ஹலோ ஆச்சரியமான விஷயங்கள் தான் இந்த வீடியோல பார்ப்போம். இப்படி உள்ள உலகத்தில் நடக்குமா அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுற பல விஷயங்கள் நடந்துருக்கு. அப்படிதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது செம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தோம்னா எப்படி பூகம்பம் வந்து வரும்னே தெரியாது, வெள்ளம் வந்து எப்படி வந்து வரும்னு தெரியாது. ஒரு சில நேரங்களில் பெரிய ஒரு டேம் வந்து உடையும், அப்படின்னா பெரிய சுனாமி வந்து வருவோம். இங்க ஒரு கடல் பாருங்க, கடல் வந்து எப்படி உள்ள வந்து இழுத்து எவ்வளோ பயங்கரமாக வந்து தண்ணி வந்து வெளில வருது பாருங்க. சுனாமி அப்படின்னாவே இப்படிதான் மிகப்பெரிய ஒரு விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சுனாமியில வந்து இப்படிதான் கடல்ல அப்படியே வந்து உள்ள இழுத்து மொத்தமா தண்ணி வந்து வெளியாகும். அதுக்கு பிறகு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்படிதான் இந்த வீடியோல இப்படி வந்து காமிக்கிறாங்க பாருங்க. உண்மையிலே நடந்த ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. ரெண்டாயிரத்தி நாலுல மிகப்பெரிய ஒரு சுனாமி ஏற்பட்டதெல்லாம் இப்படிதான். நம்பர் டூ, இந்த வீடியோல மிகப்பெரிய ஒரு மீன் வந்து இருக்குன்ட்டு. முக்கியமா பாத்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு மீன் உருண்டை வடிவத்துல வந்து இருக்குது. முக்கியமா இந்த மீனுக்கு வந்து வாலே கிடையாது. ஆனாலும் செம்ம ஒரு அழகா வந்து வந்து பிடிச்சிருக்காங்க பாருங்க. இப்படி ஒரு மீனை வந்து உலகத்துல நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. நம்பர் த்ரீ, நம்ம சுழல் காற்றை வந்து எவ்வளவு பார்த்திருப்போம். ஆனா இங்க பாருங்க, நேரடியாவே ஒரு பயங்கரமான ஒரு காத்து வந்து மிகப்பெரிய அளவுல எப்படி அடிச்சு நேரதுன்ட்டு கடற்கரையில் ஆரம்பிச்சு ஊர் வரலையும் பயங்கரமா வந்து அடிச்சு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி சுழற்காற்று வந்ததுனாவே நம்ம ரொம்ப வந்து எச்சரிக்கையா இருக்கணும். அதாவது இந்த மாதிரி சுழற்காற்று சாதாரணமாகவே வந்து காரு, பஸ், மனிதர்கள் எல்லாத்தையும் தூக்கக்கூடிய சக்தி படைத்தது தான் இது. பாருங்க இப்படி அங்க உள்ள கட்டடங்கள்லாம் எப்படி பயங்கரமா வந்து அடிச்சு நிறுவிட்டு எப்படி போயிட்டே இருந்திருக்குன்ட்டு. நம்பர் ஃபோர், இந்த வீடியோ பாருங்க. கடற்கரையில வந்து நம்ம எவ்வளவு விஷயம் பார்த்திருப்போம். ஆனாலும் கடற்கரையில எப்படி இந்த மீன் வந்து ஒதுங்குதுன்னு பாருங்க. நம்பர் ஃபைவ், இவங்க வந்து செல்ஃபி எடுக்கலான்ட்டு வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ வந்து எடுக்கிறாங்க. ஆனாலும் அதுக்கு பின்னாடி எப்படி என்ன நடக்குது பாருங்க. மிகப்பெரிய ஏதோ ஒரு ஒளி ஒன்று வருது. ஒளி வந்து அங்க மிகப்பெரிய ஒரு ஆண்டனா ஒன்று நிக்குது. அடுத்த செகண்டே அந்த ஆண்டனா வந்து எப்படி தாக்குது பாருங்க. உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சி தான். அது வேற இல்ல, இது வந்து அணுகுண்டு தான். அதாவது ஈரான் நாட்டு மீது. இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோல பயங்கர ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நம்ம பொதுவாக பார்த்தோம்னா கடற்கரையில எவ்வளவு விஷயம் பார்த்திருப்போம். இங்க பாருங்க, ஏதோ ஒரு தலை மாதிரி பயங்கரமா வந்து படுத்திருக்கு. இது வேற எதுவும் இல்ல, இது வந்து ஒரு முதலையோட தலை தான். இது வந்து நம்ம நிறைய வந்து கடல்லாம் பெரிய பெரிய திமிங்கெல்லாம் பார்த்திருப்போம். அந்த திமிங்கெல்லாம் எப்படி எப்படி வந்து ஆக்ரோஷமா முதலையை கட் பண்ணும்போது தலை மட்டும் தனியா வந்து வந்துருச்சு. நம்பர் செவன், இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்ட்டு செம்மையா சறுக்கிட்டு போறாரு. ஆனாலும் அவர் போற வழியில அப்படியே பயங்கரமா வந்து பயங்கர கலரா வந்திருக்குல்ல. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோல எவ்வளவு மீன் திருக்கு மீன் பார்த்திருப்போம். ஆனா இந்த மீனை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. ஆனா அந்த மீனை வந்து கொண்டு வராரு. ஆனா அது வந்து குட்டி போட்டுட்டே வந்திருக்குது. உண்மையிலே செம்ம ஒரு அழகா இருக்குல்ல. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. நம்ம பொதுவாக பார்த்தோம்னா பொதுவா தரையில பாம்பு போட்டா மிகப்பெரிய ஒரு விலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க கடல்ல பாம்பு போடுறாங்க. ஆனா நடக்கிறது மட்டும் பாருங்க எவ்வளவு பயங்கரமா இருந்திருக்குன்ட்டு. நம்பர் டென், இந்த வீடியோல பாருங்க. கடல்ல நாலஞ்சு பேரு அப்படியே நின்று இருக்கிறாங்க. ஆனாலும் தூரத்துல இருந்து ஏதோ வேகமா ஒரு கப்பல் வருது. ஆனாலும் இவங்க எவ்வளவு கையை கட்டுறாங்க, ஆனாலும் கேட்கவே இல்லை. ஒரு இடத்துல எல்லாருமே எப்படி வந்து தப்பிச்சா போதுண்டா அப்படின்னு பயங்கரமா குதிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்புறம் இந்த வீடியோ பாருங்க, திமிங்கலத்தை எவ்வளவு திமிங்கலம் பார்த்திருப்போம். நூற்றுக்கணக்கான திமிங்கலம் ஒரே நேரத்துல அமெரிக்காவில வந்து எவ்வளவு பயங்கரமா வந்து வந்துச்சு பாருங்க. எவ்வளவு பயங்கரமா விளையாண்டு இருக்கு பாருங்க. இப்படி ஒரு காட்சி வந்து வாழ்நாள பார்க்கவே முடியாது, அவ்வளவு அழகா இருக்கு. இந்த வீடியோ பாருங்க, திருக்க மீன் வந்து எவ்வளவு பெருசா இருந்திருக்குன்ட்டு. பொதுவாக பார்த்தோம்னா திருக்க மீன் வந்து ஐம்பது கிலோ நூறு கிலோ தான் வந்து பார்த்திருப்போம். ஆனா இது பாருங்க, டன் கணக்கான எவ்வளவு பெருசு. இது வந்து ரெண்டு டன் அளவுக்கு பயங்கர ஒரு பெருசா வந்துருக்குது. நம்பர் தேர்ட்டீன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி மீனை வந்து நம்ம பார்த்துருப்போம். நம்ம வந்து ரொம்ப சின்ன சின்ன மீனை தான் இந்த மீனை பார்த்துருப்போம். ஆனால் கனவா மீன். ஆனால் இந்த கனவா பாருங்க எவ்வளோ அழகா எவ்வளோ பிரம்மாண்டமாக வந்திருக்குன்ட்டு. இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு நம்மளே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு பயங்கரமாக வந்திருக்குல்ல. செம்ம ஒரு சூப்பரான மீன் தான் இந்த மீன். ஒன்று ரெண்டு கிடையாது, ஏரியா முழுவதும் லட்சக்கணக்கான மீன்கள் வந்து ஒரே நேரத்தில் இந்த மாதிரி குவிஞ்சிருச்சான். எப்பரா இவ்வளோ மீன்லாம் வந்து கண்ணில் படாமல் இவ்வளோ நாள் வாழ்ந்தது அப்படின்னு கூட எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோல எவ்வளவு பெரிய ஆக்டோபஸ் ஆக்டோபஸ் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அப்படிதான் இங்க ஒருத்தர் ஆக்டோபஸ் வந்து பிடிக்கிறாரு. ஆனா அந்த ஆக்டோபஸ் வந்து என்ன பண்ணுது பாருங்க. அப்புறங்க பிடிச்சி கப்பல் விட்டோன்னே அடுத்த செகண்டே தப்பிச்சு போயிடுச்சு. அதே போல இங்க ஒரு வீடியோ பாருங்க, இதுல எவ்வளவு பெரிய திமிங்கலத்து ஒரு பெரிய ஒரு திமிங்கலம் அப்படியே கடல்ல வந்து திறந்திருக்கு. ஆனாலும் அந்த திமிங்கலத்துக்கு வந்து எப்படி மற்ற மீன்லாம் வந்து அந்த திமிங்கலத்தை வந்து சாப்பிடுது அப்படின்ட்டு. நம்பர் சிக்ஸ்டீன், கடல்ல இவ்வளவு விஷயம் பார்த்துருப்போம். ஆனாலும் இப்போ நம்ம பார்க்க போறது ஒரு படி மேலே போயிட்டு பயங்கரமான ஒரு விஷயம் தான் இப்போ நம்ம பார்க்க போறது. பாருங்க எவ்வளவு பெரிய சுறா வந்து மாட்டிருக்கு பாருங்க. பெரிய ஒரு சுறா கடல்ல வந்து வலையில மாட்டிச்சு. அதை திரும்ப தண்ணியிலேயே வந்து அனுப்பி விடுறாங்க. அதே போல நம்ம வாழை மீன் வந்து எவ்வளவு மீனை பார்த்துருப்போம். ஆனால் பாருங்க, உலகத்திலே இவ்வளவு நீளமான ஒரு வாழை மீன் வந்து இருக்குமா கூட நீங்க வந்து ஆச்சரியப்படலாம். பயங்கரமான ஒரு வாழை மீன் தான் இந்த மீன். பாருங்க, பார்க்கும்போது செம்ம ஒரு அழகா இருக்குல்ல. இப்படி வந்து இருக்குமா கூட நம்ம வந்து ஆச்சரியப்படுவோம். நம்பர் எயிட்டீன், நம்ம வெளியில வந்து தீ பிடிச்சாதான் வந்து அணைப்போம் ஒரு விஷயம். ஆனா இவங்க கடல்ல வந்து மிகப்பெரிய அளவுல எரி இருக்கு. அதை போய் அமைக்கிறதுக்கு வந்து எவ்வளவு பேர் போட்டை வச்சுக்கிட்டு எப்படி ட்ரை பண்றாங்க பாருங்க. உண்மையிலேயே இதை முடியுமா அப்படின்னு நீங்க வந்து நினைச்சு பாருங்க. இந்த வீடியோ பாருங்க, ஸ்டார் ஃபிஷ் வந்து எவ்வளவு பார்த்திருப்போம். ஆனா லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான ஸ்டார் ஃபிஷ் வந்து ஒரே நேரத்துல கனடா நாட்டுல இப்படி இருந்து வந்துருச்சு. என்னால பாருங்க, பார்க்கும்போதே பயங்கரமா வந்திருக்குது. எதனால ஆச்சுன்னு பூகம்பம் போன்ற இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இந்த மாதிரி வந்துருச்சு. அதே போலதான் இங்க வந்து கடற்கரையில ஏகப்பட்ட பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஆனாலும் அங்க வந்து எப்படி தண்ணி வந்து எப்படி தண்ணி வருது பாருங்க. அதுக்கு தான் நம்ம கடற்கரையில நிற்கும் போது ரொம்ப வந்து எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி எச்சரிக்கையா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, பயங்கரமா வந்து அடிச்சு எப்படி அவங்கள தூக்கி போடுதுன்ட்டு.
அதே போல தான் இந்த வீடியோ பாருங்க, மிகப்பெரிய ஒரு திமிங்கலம் எப்படி கரையை வந்து எட்டுருச்சுன்ட்டு கரையில வந்து கிடக்குது. பார்க்கும்போதே எவ்வளவு பயங்கரமா இருந்திருப்பாருங்க. அதாவது டன் கணக்கான வெயிட் வந்து மிகப்பெரிய ஒரு வாகனத்துல ஏற்றி வச்சிருக்காங்க. அதே போல தான் இந்த வீடியோ பாருங்க, பெரிய ஒரு டால்பின் வந்து எப்படி கரையை சேர்ந்துருக்குன்ட்டு. கரையில வந்து சேர்ந்துருக்கிறதால உடனடியாக அதை வந்து காப்பாத்துறதுக்கு எவ்வளவு அழகாக கொண்டு போறாரு பாருங்க. அதே போல தான் நம்ம கடல் குதிரையை வந்து பார்த்துருப்போம். கடல் குதிரை வந்து எப்படி வந்து தன்னுடைய குஞ்சுகளை வந்து வெளியே விடுதுன்னு பாருங்க. உண்மையிலேயே இப்படி ஒரு அழகான வீடியோவை நம்ம பார்த்துருக்க முடியாது. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க, எவ்வளோ விஷயம் பார்த்துருப்போம். இங்க பாருங்க எப்படி வந்து அழகான சுறாமீன்லாம் எவ்வளோ பயங்கரமா எப்படி வந்து போகுதுன்ட்டு. இங்க பாருங்க எவ்வளோ திமிங்கலம் வந்து பயங்கரமா வந்து ஒதுங்கிச்சு. நூற்றுக்கணக்கான திமிங்கலம் கனடா நாட்டில் இப்படி வந்து ஒதுங்குச்சு. அதுல வந்து எல்லாருமே மனிதர்கள் இந்த திமிங்கலத்தை எல்லாமே காப்பாற்றி இப்படி வந்து விட்டாங்க. நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் பாருங்க, ஒரு பெரிய ஒரு சுறா மீன் எப்படி வந்து கரையை வந்து ஒதுங்கிச்சுன்ட்டு உடனடியாக அதை காப்பாற்றி எப்படி வந்து கொண்டு போறாரு பாருங்க. அது ஒன்று மட்டும் கிடையாது, நூற்றுக்கணக்கான சுறா மீன் அந்த கடற்கரையில் வந்து ஒதுங்கியிருக்கு. அதே போல் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம பாருங்க எவ்வளோ ஃபிஷ் வந்து பார்த்துருப்போம். இங்கே பாருங்க பிரம்மாண்டமான சுறாலாம் எப்படி வந்துருக்குன்ட்டு. அந்த கடற்கரை முழுவதுமே அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமான திமிங்கலம்லாம் எப்படி வந்து மேலே வந்து வந்துருச்சு பாருங்க. பார்க்கும்போதே செம்ம ஒரு அழகான ஒரு வீடு தான். டுவெண்ட்டி செவன் நம்ம தூண்டிகளில் எப்படி எப்படி மீன் மாட்டோம். ஆனாலும் இங்கே ஒன்று பாட்டுக்கிறது பாருங்க, பெரிய ஒரு ஃபிஷ்ஷை வந்து இருந்து இழுக்கிறாரு. ஆனாலும் அங்கே ஒரு திமிங்கலம் வந்து எப்பரா நீ வந்து இது பண்ணிட்டு அந்த ஃபிஷ்ஷை வந்து பிடிச்சிச்சு. அதே போல் இங்கே ஒரு வீடியோ பாருங்க, தவளை குட்டிகளை எப்படி தவளை குட்டிகளை தன்னுடைய முதுகுல வந்து வந்த குட்டிகளை பாதுகாத்துட்டு இருக்குன்ட்டு. உண்மையிலே செம்ம ஒரு அதிசயம் இல்லை. அதே போல் இந்த வீடியோ பாருங்க, பொதுவாக பார்த்தோம்னா திமிங்கலம் பெரிய பெரிய திமிங்கலம்லாம் கடலில் இறந்ததுன்னா என்ன ஒன்று தெரியாது. அதே போல தான் இங்கே ஒரு திமிங்கலம் வந்து இறந்துருக்கு. எப்படி முதலெல்லாம் அது சாப்பிட்ருக்கு பாருங்க. அது கூட பரவாயில்ல, இங்கே ஒரு அஞ்சாறு திமிங்கலம் எவ்வளோ அழகாக வந்து நீருக்குள்ளே போகுது. அந்த திமிங்கலத்தை எல்லாமே எப்படி இவங்க அழகாக இவங்க வந்து பராமரிக்கிறாங்க பாருங்க. தேர்ட்டி டூ இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் பயங்கரமாக சுறா மீன், பயங்கரமாக திமிங்கலம் எப்படி சைடில் நின்றுருக்கு. ஆனால் ஏகப்பட்ட பேர் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனாலும் திமிங்கலம் வந்து இறந்துச்சு. இது பாருங்க, பெரிய ஒரு திமிங்கலம் அப்படியே வந்து தூக்கி எறியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் தான். அவ்வளோ பறவைகள் நின்றுருக்குது. அந்த பறவைகளுக்காக எப்படி இந்த மீனை வந்து எவ்வளோ அழகாக தூக்கி போடுதுன்ட்டு. அதே போல தான் இங்கே ஒரு சிறுவனை பாருங்க எப்படி வந்து நின்றுருக்காருன்ட்டு. அழகாக வந்து உள்ள வந்து மீன் பிடிக்கிறாங்க. அப்படி மீன் பிடிக்கும் போது எவ்வளோ அழகா எப்படி வந்து மீன் வந்து மேலே வருது பாருங்க. உண்மையிலேயே செம்ம ஒரு அழகா இருக்கிறல. நம்பர் தேர்ட்டி ஃபைவ் எப்படியோ பாருங்க, அழகான உயிரினங்கள் எவ்வளோ வந்துருக்குது. ஆனாலும் ஒரு அப்படியே மேலே போயிட்டு இது எவ்வளோ அழகா இருந்திருக்கு பாருங்க. இப்படி கூட வந்து ஒரு உயிரினம் இருக்கா கூட நம்மளை வந்து ஆச்சரியப்படுத்தும்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.